மகாபெரியவாச்சரணம். வாழ்க்கையில் அவமானங்கள் அப்படிங்கிற விஷயம் எத்தனையோ பேருக்கு உயர்வை தந்திருக்கிறது, வைராக்கியத்தை தந்திருக்கிறது. அந்த நேரத்தில் நாம் அதை வைராக்கியமாக மாற்றினால் பெரிய பெரிய சாதனையாளர்களாக ஆகிறோம் அப்படிங்கிறது உண்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த மகாபாரதம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வருது வால்மீகி இயற்றியது, கம்பர் இயற்றியது அப்படின்னு. ஆனால் இதில் இந்த வேதவியாசர் இயற்றிய மகாபாரதம் சொல்கிறோம் இல்லையா, அது தமிழில் வந்து இயற்றினவங்க 3 பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பெருந்தேவனார், வில்லுப்புத்தூரார், நல்லா பிள்ளை. இந்த நல்லா பிள்ளை அப்படின்னு சொல்கிறவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம் தான் இன்னைக்கு நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்க போகிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவர் மகாபாரதம் எழுதியிருக்காரே, அப்போ பிறந்தது முதலே பெரிய ஞானியாக இருப்பாரோ, அறிவாளியாக புத்திசாலியாக இருந்தாரா அப்படின்னு பார்த்தா இல்லைங்க. அவர் வந்து படிப்பறிவே இல்லாதவர். படிக்காத இவருக்கு ஒரு படித்த பெண்ணுடன் திருமணம் நடத்தி வைக்கிறார்கள். ஆனால் மனைவி என்ன செய்கிறாள்? அலட்சியமாக நடந்து கொண்டுகிறார். அப்படி நடந்து கொண்டதால் படிக்க வேண்டும் என்ற வைராக்கியம் குருநாதரை நாடி செல்கிறார். அங்கே குருகுலத்தில் தங்கி தமிழ் சமஸ்கிருத மொழிகளை கற்றுவிடுகிறார். அப்ப அந்த இடத்துல உணவை கூட பொருட்படுத்தாமல் பாடத்துல மட்டும்தான் கவனம் செலுத்தினார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டுக்கணக்காக அவர் கற்றதன் பலன் கவிபாடும் புலமையை பெற்றார். அப்ப இந்த கவிபாடும் புலமைதான் இவருக்கு அந்த பாரதம் என்ற ஒரு பெரிய நூலை எழுதுவதற்கு உறுதுணையாக இருந்தது. இன்றும் இவருடைய பாரதம் நல்லா பிள்ளை பாரதம் என்று புகழ் பெற்றதாக விளங்குகிறது. ஆக அவமானங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து ஐயோ இப்படி பண்ணிட்டாங்களே, என்னுடைய மனது வலிக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதையெல்லாம் நினைக்காமல் இந்த அவமானத்தை எப்படி மாற்ற வேண்டும், வைராக்கியமாக ஏற்று அதை மாற்றி நாம் சாதனைகள் படைக்க வேண்டும். அதுதான் இன்னைக்கு இன்றைய தலைமுறைக்கு மிகவும் தேவைப்படக்கூடியதாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா, நாம் இன்று கற்கக்கூடிய கல்வி அனைத்துமே புத்தகத்தை சார்ந்தது மட்டும்தானே. அப்ப வேலைக்காக நாம் வெளியே செல்லும் பொழுது தொழில் நிமித்தமாக புதிதாக கற்றுக்கொள்ள போகும்போது நிறைய அவமானங்களை நாம் ஏற்கத்தான் வேண்டும், எதிர்கொள்ளத்தான் வேண்டும். அந்த நேரத்தில் அந்த அவமானங்களால் மனம் உடைந்து விடாமல், தோல்விதான் நம்முடைய வாழ்க்கை என்று முடிவு செய்து விடாமல், அந்த அவமானங்களையும் ஒரு திருப்புமுனையாக மாற்றி அதைத்தான் நாம் வந்து என்ன செய்ய போகிறோம், ஒரு தடைக்கல் என்று நினைத்து அப்படியே மேலே தாண்டி போயிடுறோம். இதுதான் நம்முடைய ஆரம்பம், வெற்றிக்கு ஆரம்பம், இதன்தான் முதல் படி அப்படின்னு நம்ம நினைச்சு மேலே ஏறி செல்ல போகிறோம். இப்படி நம்முடைய வெற்றி பயணம் அமைவதற்கு இது போன்ற அவமானங்களும் உறுதியாகத்தான் இருக்கின்றன. மகாபெரியவாச்சரணம்.